நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது NEWS 20 D Tamil உண்மை செய்திகள். நிலக்கோட்டை அடுத்த கூட்டாத்து ஐயம்பாளையம் அருகே வைகை ஆற்றில் நேற்று குளிக்கச் சென்ற போது ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டவரை தேடும் பணி காவல்துறையின் எல்லை பிரச்சினையால் மந்தமாக உள்ளதாக காவல்துறையை கண்டித்து திடீர் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே பூசாரிப்பட்டியை சேர்ந்தவர் போஸ் மகன் ராஜ்குமார் 32. கூலித்தொழிலாளியான இவருக்கு திருமணம் ஆகி ஒரு ஆண்டு ஆகிறது. இந்நிலையில் ராஜ்குமார் உட்பட இவரது நண்பர்கள் 4 பேர் நேற்று மதியம் சுமார் 12 மணி அளவில் நிலக்கோட்டை அடுத்த கூட்டாத்து ஐயம்பாளையம் என்ற இடத்தில் செல்லும் வைகை ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக கூலித்தொழிலாளர் ராஜ்குமார் என்பவரை தண்ணீர் இழுத்துச் சென்றுள்ளது. உடன் சென்ற நண்பர்கள் அவரை காப்பாற்ற முயற்சி செய்தபோது அவர் வைகை ஆற்று தண்ணீரில் இழுத்து செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் குறித்து நிலக்கோட்டை தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தீயணைப்புத் துறையினர் கூலித்தொழிலாளி ராஜ்குமாரை தேடும் பணியில் நேற்று மதியம் முதல் இன்று காலை வரை நடைபெற்றது. இச்சம்பவம் குறித்து ஆற்றில் இழுத்துச் செல்லப்பட்ட ராஜ்குமாரின் உறவினர்கள் விருவீடு காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றபோது சம்பவம் நடைபெற்ற இடம் வத்தலகுண்டு காவல் நிலையத்திற்கு உட்பட்டது எனக் கூறி புகார் வாங்க மறுத்துள்ளனர். பின்னர் வத்தலகுண்டு காவல் நிலையம் சென்று புகார் அளித்த போது சம்பவம் நடைபெற்ற இடம் விருவீடு காவல் நிலையத்திற்கு உட்பட்டது என வத்தலகுண்டு காவல் துறையினர் புகார் வாங்க மறுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சம்பவம் நடைபெற்ற இடம் நிலக்கோட்டை காவல் நிலையத்திற்கு உட்பட்டது எனவும் கூறி வருகின்றனர். இதனால் ஆற்றில் இழுத்துச் செல்லப்பட்டவரின் உறவினர்கள் புகார் அளித்த காவல் நிலையங்கள் விருவீடு மற்றும் வத்தலகுண்டு காவல்துறையினர் நேற்று முதல் தற்போது வரை புகாரை பெற்று வழக்கு பதிவு செய்யாததால் ராஜ்குமாரை தேடும் பணியில் தீயணைப்புத் துறையினர் தயக்கம் காட்டி வருவதாக கூறி அவரை தேடும் பணி மந்தம் ஏற்பட்டுள்ளது என ராஜ்குமார் உறவினர்கள் வத்தலகுண்டு விருவீடு சாலை செக்காப்பட்டி என்ற இடத்தில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இப்போராட்டத்தில் 100.